Madurai அருகிலுள்ள அழகர் கோயிலின் முக்கிய காவல் தெய்வமாக 18ஆம் படி கருப்பசாமி அறியப்படுகிறார். அழகர் கோயிலின் ராஜகோபுரத்தின் முன் உள்ள 18 படிகள் மீது அவர் தங்கியுள்ளார். மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்கள்கள் அவரை குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறது. கருப்பசாமியின் வரலாறு சுவாரஸ்யமானது. கேரள அரசர் ஒருவர் அழகர் கோயிலின் அழகை கண்டு தன்னுடைய நாட்டிற்கு அழகரை கொண்டு செல்ல திட்டமிட்டார். அதற்காக 18 மந்திரவாதிகளை கருப்பசாமி என்ற காவல் தெய்வத்துடன் அனுப்பி வைத்தார். அவர்கள் அழகரை கடத்த முயன்றபோது பக்தர்கள் அதை அறிந்து மந்திரவாதிகளை பிடித்து கோபுரத்தின் முன் உள்ள 18 படிகளின் கீழ் புதைத்தனர். கருப்பசாமி அழகரின் அழகில் மயங்கி அங்கு தங்கி கோவிலையும் பக்தர்களையும் காக்கும் ஒரு காவல் தெய்வமாக வாழ்ந்து வருகிறார். அழகர் கோயிலில் தினசரி பூஜைகள் கருப்பசாமிக்கு சிறப்பு இடம் உண்டு. கோவில் பூட்டப்பட்ட பிறகு சாவி கருப்பசாமி முன் வைக்கப்படுகின்றன. மறுநாள் காலை அவற்றை எடுத்து பயன்படுத்துவது வழக்கம். சித்திரை திருவிழாவின் போது அழகர் தங்க நகைகளுடன் வைகை ஆற்றில் இறங்கும் முன் அந்த நகைகள் பட்டியல் கருப்பசாமி முன் வாசிக்கப்படுகிறது. திரும்பி வந்த பின் மீண்டும் சரிபார்க்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆடி பௌர்ணமி நாளில் கருப்பசாமி கோவில் கதவுகள் திறக்கப்படும், சந்தனம் சாத்தும் நிகழ்வு நடைபெறுகிறது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா முழக்கமிட்டு கருப்பசாமியை தரிசனம் செய்கின்றார்கள். கருப்பசாமி மீது பக்தர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மிக அதிகம். அநியாயங்களை தண்டிக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறது. வணங்கினால் நினைத்ததை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அழகர் கோவிலில் நகைகள் மற்றும் சாவிகள் பாதுகாக்கும் காவல் தெய்வமாக கருப்பசாமி உள்ளார். 18ஆம் படி கருப்பசாமி அழகர் கோவிலின் முக்கிய காவல் தெய்வமாக இருந்து பக்தர்களின் நம்பிக்கையும் பக்தியும் பெற்றுள்ளார். 18ஆம் படி கருப்பின் வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போன்ற வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.